ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கோ, பசுமை தோட்டக்கலையில் ஜூலை மாதம் ஆர்டர் போட்டிருந்தேன். மாடி தோட்ட கிட்டு வாங்குறதுக்காக போட்டிருந்தேன். அது என்னென்னா இப்போ தான் நமக்கு வந்திருக்குது. அதுதான் இப்போ எடுத்து என்ன செய்ய போகிறேன், உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து ரெண்டு கிட்டு, ஒரு என்னது ஒரு ஆதார் கார்டுக்கு ரெண்டு கிட்டு வாங்கிக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் என்ன செஞ்சுருக்கேன், நான் வந்து ரெண்டு கிட்டு வாங்கியிருக்கேன். அதான் இப்போ என்ன செய்ய போகிறேன், உங்கள்கிட்ட இப்போ காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள் விவர்ஸ், ஆறு ஆறு பைய கொடுத்துருக்காங்க நமக்கு. இங்கே பாருங்கள், ஆறு க்ரோ பேக்கு, இந்த தோட்டக்கலைத்துறைன்னு சொல்லி போட்டு ஆறு க்ரோ பேக் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு ஆறு பேக்கு. மொத்தம் வந்து நான் ரெண்டு கிட்டு போட்டிருந்தேன்ல, இது ஒன்று வேறு. அதோடு என்ன செஞ்சுருக்காங்க, ஆறு விதை கொடுத்துருக்காங்க, காய்கறி விதைகள் வந்து. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க விவர்ஸ், ஆறு விதை கொடுத்துருக்காங்க. என்னென்ன விதைன்னு தெரில, நான் எடுத்து பார்த்தா தான் தெரியும். இதே மாதிரி ரெண்டு இதுங்கிறனால நமக்கு ரெண்டு விதை பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதோட பாருங்கள் விவர்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து ட்ரைகோடெர்மிக். இது வந்து நமக்கு வந்து விதைகளில் அந்த வேர் பகுதியிலலாம் என்ன செய்யும், இது வர அழுகல் வராமல் இருக்கும்ல, அதுக்காக இதை வந்து என்ன செஞ்சிடணும், நம்ம இந்த காய்கறி கழுவு இந்த மண் சேர்ப்போம்ல, மண்ணோடு சேர்த்து இதை என்ன செஞ்சிடணும், கலந்துடணும். கலந்துட்டு இதோட நம்ம செடியை ஒன்றா சரி, செடி வந்து எப்போயுமே வந்து வேரழுகலே வராது. அதுக்காக இந்த இது வந்து. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து பாக்டீரியா, பாஸ்போ பாக்டீரியா. இதே என்ன செஞ்சோம், நம்ம மண்ணில் தான் என்ன செஞ்சோம், கலந்துக்கணும். நம்ம கோகோ பீ இது கோகோ பீட்டு கொடுத்துருக்காங்க, அதில் வந்து நம்ம இதை என்ன செஞ்சுக்கணும், கலந்துக்கிடணும். அதுக்கு தான் இதுவும் கொடுத்துருக்காங்க. அதாவது அசோஸ்பைரில்லம், இது வந்து நல்லா செடியை வந்து நல்லா வளர்ச்சி பண்ணுறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ரெண்டு கிட்டு நம்ம வாங்கியிருக்கனால நமக்கு அதே இது ரெண்டு அசோஸ்பைரில்லம், பாஸ்டோ பாக்டீரியா, அது போக டேக்கோ டெரிகோடெர்மிக், இந்த மூணுமே கொடுத்துருக்காங்க நமக்கு. அது போக பூஞ்சை வராமல் நமக்கு மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி இதெல்லாம் வரும்ல, அதை பண்ணுறதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, நீம் ஆயில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது இருக்குது பாருங்கள், இதையும் கொடுத்துட்டு அது போக இங்கே பாருங்கள் கோகோ பீட்டு தெரியுதான்னு பாருங்கள். இந்த பையில் மூணு கோகோ பீட்டு இருக்குது. அது போக இந்த பாருங்கள், இந்த ஒன்று வச்சுருக்கேன், இந்த ஒன்று வச்சுருக்கேன், இந்த அங்கிட்டு ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். மூணு கோகோ பீட்டு. ஒரு ஒரு இதுக்குமே என்ன செஞ்சுருக்காங்க, மூணு மூணு கொடுத்துருக்காங்க.
மூணு மூணு கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. இதை என்ன செஞ்சோம்னா நம்ம தண்ணியில் ஊற போட்டு அப்படியே என்ன செஞ்சிடலாம், டேரெக்டாக உடனே ஒரு ஒரு நாள் ஃபுல்லும் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு மறுநாள் ஃபுல்லும் நல்லா காய போட்டு எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம செடியில் இந்த எல்லாத்துலேயுமே நூறு நூறு கிராம் அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, அதுபோல் ட்ரைகோடெர்மரிக், இந்த மூணையுமே என்ன செஞ்சோம்னா நூறு நூறு கிராம் கலந்துக்கிடணும் ஒரு தொட்டிக்கு வைக்கிறதுக்கு. இந்த ஒரு பைக்கு நம்ம வைக்க போகிறோம்னாக்கும் அவ்வளோதுக்கு என்ன செஞ்சுக்கணும், கலந்துக்கிடணும். கலந்துக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து என்ன செஞ்சோம்னா இந்த விதைகளை ஒரு விதையை எடுத்து ஊனி விட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வளர ஆரம்பிச்சிடும். இது நமக்கு வந்து ரெண்டு கிட்டு இந்த வட்டம் வாங்கியிருக்கோம். இப்போ மாடி தோட்டம் இருக்கும் போது இதை ஆர்டர் போட்டிருந்தோம். ஆனால் நமக்கு என்ன செஞ்சுருக்கு, இப்போ தான் வந்திருக்கு. ஜூலையில் ஆர்டர் போட்டோம். August, September, October, November, December, டிசம்பரில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இது ஒரு பஞ்சாயத்து ஏரியா. அதுக்கு இப்போ தான் நமக்கு இது வந்திருக்குது. இதான் நமக்கு வந்திருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி தான் வந்துச்சு. இன்றைக்கி காலையில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் அடுத்த நான் தை பட்டத்துக்கு என்ன செய்வாங்க, இதே மாதிரி போடுவாங்க. போடும்போது நீங்களும் என்ன செய்யுங்க, இதை வாங்கி பயனடைங்க. எவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாமேவும் சூப்பராக நமக்கு கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன தோட்டம் எல்லாம் வைக்கணும். மாடியில் இருக்கவங்க கூட என்ன செய்யலாம், நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான கீரைகள், சின்ன சின்ன காய்கறிகள், தக்காளி இதெல்லாம் போட்டு என்ன செஞ்சுக்கலாம், நம்ம காய்கறி இதெல்லாம் போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் JOTHI FARMING. Thank you.